மூஞ்சி பாருங்க. இந்த பிளாக் இந்த எண்ணெய் போட்டு தான் எனக்கு சரியாச்சு.
மாடியில் நாக்கு பாரு, மேலே ஏறு.
வேற மாதிரி
இந்த எண்ணெய் போட்டு
ப்ரோ தோதா இருக்கான். முடிச்சு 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 முடிச்சு.
ரோடு
இந்த எண்ணெயை போட்டு ஒரு நாள் தலைக்கு குளிச்சேன்.
என்ன புடி ப்ரோ.
Awesome.
Health kit இருந்தா டிராப் பண்ணிட்டு போ.
முன்னாடி ரெண்டு
Danger ahead.
இந்த ரவுண்ட் சீப்பை வச்சு எழுந்திரிச்சு பார்த்தா ஈ
ஹெல்த் கிட் ஹெல்த் கிட் இருந்தா டிராப் பண்ணு.
Thank you. Awesome. Awesome.
போடு. என்ன ஸ்குவாட் வைப்பா?
வெறுத்துருச்சுமா என்ன பார்த்து பார்த்து
மாலிலேயே
இன்னும் மூணு பேர் இருக்கிறான்.
வெறுத்துருச்சுமா அதெல்லாம் பார்த்து.
மாலி எனக்கு வருது. ஏ நாலு, இவன் எங்கடா செத்தான்?
மாலி
ஓ, அங்கே நாக்கு வச்சவன் செத்துருக்கான் போல. ம்
சீனு போட்டிருக்கோம், ஏன் சி போட்டிருக்கோம், ஐன்னு போட்டிருக்கோம். கார்ட்டூன் நெட்வொர்க்
இதுல சிக்ஸ்லாம் இருக்கு பாருங்க, எடுத்துக்கோ.
இதுல தான் கக்காஷி.
ப்ரோ இன்னும் ஒரே ஒரு பீஸ் தான் ப்ரோ. இந்த ஆங்கிளில் இருக்கான் ப்ரோ, அவனை தேடுங்க.
மேல மேல மேல
Marked a location.
ஸ்கொ லூ
ரெண்டு பீஸ் ரெண்டு பீஸ் ரெண்டு பீஸ் ப்ரோ, ரெண்டு பீஸ்.
அவனை பாருங்க, அங்கே இருந்தால் மாலி வந்துச்சு.
இந்த எண்ணெய் யூஸ் பண்ணு. எங்க தேடலும் கிடைக்கும்.
நம்ம அங்கேயே போலாம். வாங்க வாங்க வாங்க, எல்லாம் ஒண்ணா ஏறலாம்.
இந்த எண்ணெய் போட்டு தான் எனக்கு வந்து இதாச்சு.
ரைட்ல
Someone has been here.
இந்த ஸ்டெப் தான் ப்ரோ கேட்டுச்சு. லெஃப்ட்ல இருக்கான்.
முழுமையா தேங்காய் எண்ணெயில பண்ணிடலாம்.
இங்க உள்ள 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 உள்ள
Watch out.
அதான் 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 அதான்.
வரணும், எல்லாம் ஒண்ணா ஏறணும்.
வாங்க
ரெடி ரெடி.
அவன் மேலே இருக்கான்,
மேல இருக்கணும். எங்க இருக்கான்? இன்னொருத்தன் யாரு?
முடிஞ்சா டாமினேஷனா?
சரி, இன்னொருத்தன் இருக்கான். வெளியே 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 வெளியே. கரெக்டா அவனுக்கு முன்னாடி போயான். வாயா வாயா வாயா.
சுத்துறான் அவன், கீழே இறங்கிட்டான் போ.
Bro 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 நான் தான் bro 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 வாங்க வாங்க.
அழுத்துறான் ப்ரோ. அழுத்தாத அழுத்தாத அழுத்தாத. ஐயோ அழுத்தாத.
Awesome.
சரி நீங்க இதே இதே எடுத்துக்கோ ப்ரோ.
சீக்கிரம் வாங்க ப்ரோ. அந்த இதை எடுத்துட்டு சீக்கிரம் வாங்க ப்ரோ. இங்க ஈவெண்ட்ல எனிமி.
உள்ள இருப்பான்.
இன்னும் நல்லா குதிக்க முடியல ப்ரோ, அவ்வளோ லாங்கா இருக்கு ப்ரோ எனக்கு.
மீனாட்சி அம்மன். இந்தா ரப்பர் பேண்ட் ஒன்று எடுத்துக்கோ.
மறக்காம எல்லாரும் ரீகால் அடிச்சுக்கோங்க.
உள்ள இருக்கணுமோ
நீ நானும் மட்டும்தான் இருக்கும்.
வெய்ய உள்ள.
அவர் இருந்தாரையா?
ஆ அழுத்தி விட்டான்.
நான் உடஞ்ச பாடுக்காது மண்ணி உடஞ்சி காட்ட சொன்னாங்களா?
ஐயோ
நான் இதை உடஞ்சி காட்டுறேன்.
உள்ள ஒருத்த ஆள் இருப்பாரியா?
அச்சு எடுத்தா என்ன இருக்குங்க?
ஓ, அவங்க ரெண்டு பேருமே வெளியவா?
அது எனக்கு தெரியாது.
ம்.
என்ன இருக்குன்னு
ஓ, நான் அப்பதான் நல்லாவே பார்க்கறேன்.
சீக்கிரம் போனீங்கன்னா அங்க ஒரு ஸ்குவாட் இருக்குது ப்ரோ. நாலு பேர் இருக்காங்க.
இட்டாச்சி வா போலாம்.
ஆ அடிக்கலாம் ப்ரோ.
இந்த இந்த ரெண்டு சட்டி இன்னும் யூஸ் பண்ணாவே
எங்க இருக்கான்? மார்க்கு.
இது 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 அந்த ஈவெண்ட்.
ஈவெண்ட் ஈவெண்ட் போ ப்ரோ கரெக்டா.
நீங்க பறக்கிறத எடுத்துருவாங்க, நானா போயிடலாம். கீழே குதிங்க, பறக்கிறத எடுத்துருவாங்க போயிடலாம்.
மேட் இருக்கு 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 மேட் இருக்கு.
நீங்க கீழே என் என் என்கிட்ட வாங்க.
இதெல்லாம் அடியிலலாம் அடுக்கி இருக்கு. என் துணி போட்டாலே குண்டா ஃபுல்லாயிடும். இந்த வாரம் எவ்வளோ
மேட்ச் இங்க வராது ப்ரோ.
இந்தா
உள்ள வருவான்.
வராது வராது.
ஏ பின்னாடி வண்டி.
பின்னாடி காரு ப்ரோ.
டீ கடையெல்லாம் போய்
நான் ப்ரோ கவனிக்கிறீங்க.
உட்கா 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 உட்காரு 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 ப்ரோ.
அது பேர் என்ன ரின் மாதிரி, ஆனால் அது வந்து தண்ணி மாதிரி தான் இருக்கும்.
கீழே போ ப்ரோ, சுட முடியாது ப்ரோ.
மிஷினில் போட்டு அதை போட்டு வச்சுக்கோங்க, இருக்கிற டீ கடையெல்லாம் போயிடும்.
அப்புறம் ரொட்டேஷன் அடிக்கிறான் பாரு, தெரியுதா ப்ரோ?
ஆடா ஆடா
அங்க போறான், முன்னாடி போறான்.
பாத்துட்டேன் பாத்துட்டேன்.
உஜாலா உஜாலா வந்து ப்ளூ கலர்ல இருக்கும். இந்த இந்த ப்ளூல இருக்கும். உஜாலா ஊத்துனா வந்து வேட்டியெல்லாம் இதாயிரும், ப்ளூ ஆயிரும்.
எங்கே இருக்கான்?
ஏ வாங்க ஈவெண்ட்டு போகலாம்.
வெள்ளை கலர்ல பெரிய பாட்டிலாக இருக்கும்.
ஐயோ, அவன் போறான்.
அங்க இருக்கிறது தான் வண்டி எடுத்துட்டு போறான் ப்ரோ.
அதை போட்டு வந்து டீ கடையெல்லாம் எப்படி இருந்தாலும் நல்லா இருக்கும். என்னதான் டீ கடை முழுசா சொன்னீங்கன்னா
வண்டி எங்க போகுது பாரு ப்ரோ. பக்கி ஒன்று போகுது.
ஆமா, இங்கிட்டு அந்த அம்மா முன்னாடி போகுது பைக்கு.
பர்ஸு ரசிக்க பர்ஸ் வேணுமா?
ஐயோ, நீ ஆப்போசிட்ல வாயா. இறங்கி எல்லாம் அந்த கணக்குல தான் வரும், முன்னாடி தான் வரும்.
ஆ இங்க இருக்குமா? இந்தா
ஐயோ, நம்ம வண்டி மார்க்காது.
விபூதி விபூதி குங்குமம் வீரசந்தனம்
ஈவெண்ட்டுக்கு போறான் பாரு, கூட்டு போறானோ டீம்மேட்டை. ஓ, டீம்மேட்டை கூட்டு போறான்.
வீரசந்தனம் வீரசாந்தனம். இந்தா எடுத்துட்டு போன கண்ணாடி எதுவுமே அப்படியே பத்திரமா எடுத்துக்கோ. வாட்டர் பாட்டில் காலி. இதை நீ எதுக்கு உனக்கு வந்து இதை ஏன் வச்சிருக்கீங்க?
கார் வருது ரைட்ல, ரைட்ல கார் வருது ப்ரோ. நம்பர் த்ரீ.
எனக்கு வேணாம், நீ எடுத்துட்டு போ. வேணாம்.
இன்னொரு கார் பின்னாடி, இன்னொரு கார் பின்னாடி.
அதை போட்டு தான் எனக்கு மீன்
ஒருத்தன் கூட தெரிய மாட்டான் பாரு ப்ரோ. சி
வந்து போட்டா கடையில தான் குறிஞ்சின்னு ஒரு பெரிய
நேடு வரோம் நேடு வரோம் ஓடிட்டு இந்த இடத்த விட்டு பின்னாடி எகிரி குதிச்சுடு.
பாத்தியா?
ஏய் அடம்
எல்லா சைடும் இருக்கானுங்க ப்ரோ.
சூப்பர் ப்ரோ,
வாட்டர் பாட்டில் எப்போ தண்ணி
மேல இருந்து கீழே குதிச்சிட்டோம்.
செந்தில் ப்ரோ ரைட்ல பாரு Senthil bro.
வேண்டியதானே Bro.
Bro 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 இறங்காத செந்தில் ப்ரோ, இறங்காத. படு படு படு. அங்க இருக்கான் பாரு.
இந்த போட்டு தேய்ச்சி போனா அங்க இருக்கிற
Awesome.
தலையை எப்படி
இங்க வராத ப்ரோ.
அந்த மாதிரி இதா கூடாது.
Please recall me.
எனக்கும் நல்லா காலையில எப்போ ஆறு மணிக்கு தான்
Got it.
டிராப் ஷாட் பாத்தியா? செந்தில் ப்ரோ டிராப் ஷாட் அவனு.
மூணு ஸ்குவாடு மூணு ஸ்குவாடு
ம்
பாட்டு கையில அடி வாங்கி.
ஐயோ ஐயோ
Awesome.
உங்களுக்கு வந்து ரீகால் பண்ணிட்டு ப்ரோ, அவர் வராரு ப்ரோ பின்னாடி, உங்க பின்னாடி அவர் வராரு, அவரும் ரீகால் பண்ணிடுவாரு.
அட ரீகால் பண்ணி விடு ப்ரோ, அவனை அடிக்கும்.
நீங்க ரீகால்
நம்பர் த்ரீ
விட்டாச்சி.
இல்ல, நீங்க ரீகால் பண்ணிடுங்க, உங்களுக்கு பேக்கப் வரும்.
கிட்ட அவன் ஹீல் பண்ணுவான், அவ்வளவு சீக்கிரம் நீ ரீகால் பண்ணி விட்டு.
ஷார்ட் ஷார்ட்
இல்லைன்னா கார் எடுத்துட்டு ஓடிடு இந்த இடத்த விட்டு.
இங்கேயும் இருக்கான் ப்ரோ, இங்கேயும் இருக்கான் ப்ரோ.
ஐயோ, இவ்வளோ நேரம் கழிச்சு சொல்கிறீங்களே.
செந்தில் ப்ரோ நீ அங்க போகாத. செந்தில் ப்ரோ எல்லா இடத்துலயும் இருக்கான்னு நினைக்கிறேன்.
ப்ரோ, நீங்க அங்க போகாதீங்க ப்ரோ. ஐயோ ப்ரோ, அவர்கிட்ட எனிமி மாட்டிக்கிட்டாரு அவர். ஷார்ட்
நேடு போடு நேடு போடு.
நேரில் இல்லை.
தூக்கிறோம், அவ்வளவுதான்.
போற எவனோ வந்துட்டா கார்பெட்ல. செந்தில் ப்ரோ ஏதாச்சும் எஸ்கேப் ஆயிடு ப்ரோ எப்படியாச்சு.
வாய்ப்பு இல்ல.
பண்ணிக்கோ பண்ணிக்கோ, ஹீல் பண்ணிக்கோ. அவன் வேற வேற ஸ்குவாட் அடிச்சுட்டு விடு. அவனுக்கு அடிச்சுட்டு விடு ப்ரோ ஃபர்ஸ்ட். அது வேற வேற ஸ்குவாடு.
அவ்வளவுதான், ஆமா முடிஞ்சுச்சு.
ஐயோ நாக்கு வச்சவன் கில்லு வரலையே.
ரீகால் இருக்கு, ரீகால் இருக்கு.
கஜானனம் பூதகரத்தவர்ணம் மகாபலிம் ரக்தமயூரவாகனம் தேவ
யோ நீனே நீனே இங்கே இறங்கிட்ட.
தான் மணி
இந்த இந்த சாமி என்ன பண்ண?
Awesome.
எல்லாமே நம்ம
Awesome.
பின்னாடிக்கா எகிரி குச்சி ஓடிட்டு செந்தில் ப்ரோ எப்படியாச்சும்.
இந்த வேட்டி கொடுக்குறதே அம்பாள் தான்.
ஓ ஏதாவது போயிரியா மேட்டு கீட்ட ரொம்ப வச்சா பறந்துறியா?
நம்ம வேட்டி
ஓ உன்னை தம்பி தான் டீமே இருக்கு.
அவனுக்கு கார் இருக்க பக்கமா போடு, கார் இருக்க பக்கமா போடு.
அங்கதான் இருக்கானுங்களே.
ஓப்பன்ல கார் இருக்கிற பக்கமா போடு ப்ரோ.
காரு எங்க இருக்கு மொத?
பின்னாடி பின்னாடி பாரு.
லெஃப்ட்ல இருக்கு பாரு ப்ரோ, லெஃப்ட்ல பாரு ப்ரோ, லெஃப்ட்
பின்னாடி போறியா மேட் இல்ல உண்டா?
அங்கதான் அங்கதான் பாரு.
லெஃப்ட்ல பாரு.
மேட் இல்லையா?
இதை வச்சிருக்கீங்க.
ஆ உனக்கு ரைட்டு திரும்பி, இப்போ ரைட்டு திரும்பு.
வீட்டு ஃபுல்லாக இருக்க ரூம் ஃபுல்லாக அது அப்புறம் பண்ணலாம்.
நார்த் நார்த் திரும்பு ப்ரோ, நார்த் ப்ரோ. நேடு போடுறான் பாரு.
கிரேனேட் அடிக்கிறான்.
ஆ அது கூட்டம் வருமா?
அவனாலலாம் உன்னை அடிக்கவே முடியாது ப்ரோ. உன்னை ஸ்பாட் பண்றானுங்க அவனுங்க. அவனுங்க ஒரு இறங்கிட்டானுங்க. அவனுக்கு ரெண்டு பேரும் அடிச்சுட்டு எங்க பேர் லெஃப்ட்ல ஒரு வண்டி இருக்கு,
இப்ப லெஃப்ட்ல போட ப்ரோ.
பணம் இருக்கு, ஆயிரத்தி எண்ணூறு ரூபா இருக்கு.
ஒரு வண்டி புகைச்சி இருக்கு, அதனே எடுத்துக்கோ. ஓட்டான்.
இல்ல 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 அது இல்ல.
ம் எனக்கு இன்னொரு ரீகாலே இருக்கியா, அந்த தைரியத்தில் தான்யா வந்தேன் டீம்மேட்டு காப்பாற்றுவீங்கன்னு.
ஓ இதெல்லாம்
கடைசியில் பார்த்தா நீங்களாம் இறங்கி ஒரு இடத்துல சத்துருக்கீங்க. அழுக.